இந்த தம்பியை விசாரணைன்ற பேரில் பல இடங்களுக்கு கூட்டிக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணை நடக்கல போல இருக்கு. ஜெயராஜ் என்பது ராவணனையும் ஃபீனிக்ஸ் என்பது இந்திரனையும் குறித்து அது அவங்களுக்கு வந்து அந்த கழுவேற்றம் எல்லாம் செய்து அவங்கள வந்து கொலை பண்ணியிருக்காங்க. இந்த சுவாதியை ரொம்ப கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. எப்படி துர்கையை எப்படி கொலை பண்ணாங்களோ அதே போல் இந்த பொண்ணை கொலை. இதை வந்து பிராமணர்கள் செய்த இது யதார்த்தமாகவோ ஒரு போலீஸ் புரூட்டாலிட்டி அப்படிலாம் நீங்கள் இதை வந்து பார்க்க வேணாம். இது பிராமணியத்தால் நிகழ்த்தி வைக்கப்பட்ட ஒரு பலிச்சடங்கு.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
ஐயா, சமீபத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் திரிபுவனம் என்ற ஊரில் பார்த்தீங்கன்னா அஜித் என்ற நபரை லாக்கப்பில் வச்சு போலீஸ் கொலை பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
விசாரணைன்ற பேரில் போலீஸ் கொலை பண்ணியிருக்காங்க.
ம்
இதை நீங்கள் எப்படிங்க பார்க்குறீங்க?
அந்த திரிபுவனத்தில் இருக்கிற பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு வழிபட வந்திருக்கிறாங்க ஒரு தாயும் மகளும். சிவகாமி அவங்க பேர், அவங்க மகளோட பேர் ரித்து அப்படின்னு நினைக்கிறேன். வந்திருக்காங்க. அவங்க வந்து ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்றதுக்காக நகையெல்லாம் கழட்டி வச்சுருந்ததாகவும் அதை வந்து காரில் அவங்க வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னுட்டும் அந்த காரை வந்து பார்க் பண்ண சொல்லியிருக்காங்க கோயிலுக்கு வந்தவங்க. இந்த தம்பி அஜித்து தனக்கு கார் ஓட்ட தெரியாது என்பதால் அவருடைய நண்பர்களை வைத்து காரை பார்க் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இவங்க திரும்பி வந்து காரை ஒப்படைக்கும் போது காரில் இருந்த நகை இல்லாமல் இருந்திருக்கு. இதுதான் ப்ரா இப்போ இந்த தம்பியை அவங்க சந்தேகப்பட்டு இவர்கிட்ட தான் கொடுத்தோம், எங்களுக்கு இல்லை, இவர் மேலே சந்தேகம்னு அவங்க சொல்லி போலீஸில் இது பண்ணுறாங்க. முன்ன வந்து எஃப்ஐஆர் கூட போடலை போல் இருக்கு. வாய்மொழியாக அவங்க சொன்ன பிராதை வச்சுக்கிட்டு தான் இந்த தம்பியை விசாரணைன்ற பேரில் பல இடங்களுக்கு கூட்டிக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணை நடக்கலை போல் இருக்கு. ஒரு ஐந்தாறு இடங்களில் வச்சு அவரை விசாரணை பண்ணியிருக்காங்க. அவர்களை வந்து அடித்தே விசாரணை செய்யும்போது அவர் வந்து உயிரிழந்திருக்கிறார். அப்போ இது லாக்அப் டெத் தான், போலீஸினுடைய அராஜகம் தான் இதை நம்ம பார்க்குறோம். இதை இதை நான் வன்மையாக கண்டிக்கிறோம். நிச்சயமாக வந்து இன்னொன்று என்ன இதில் பார்த்தீங்கன்னா, பத்து பவுன் நகைக்காக ஒருத்தன் திருடியே இருந்தாலும் அதனால் அது உண்மையை ஒத்துக்காக இருக்க மாட்டான். உயிர் போகிற அளவுக்கு அடி வைக்கிற வரைக்கும் பத்து பவுன் நகைக்காக ஒருத்தன் உயிர் போகிற அளவுக்கு அடிக்கும்போது ஒத்துக்காமல் இருக்க மாட்டான். நம்பர் ஒன்று. இன்னும் ஒன்று, பத்து பவுனுக்காக யாருமே உயிர் போகிற அளவுக்கு அடிக்கவும் மாட்டாங்க.
இது ரெண்டு ஃபண்டமெண்டல் ஃபேக்ட்ஸ் இருக்குது, சரிங்களா? சாதாரண பத்து பவுன் என்ன ஒரு ஏழு எட்டு லட்சம் இருக்குமா அது, அவ்வளோதான். இதுக்கு இந்த ஒரு அற்ப தொகைக்காக ஒருத்தரை வந்து கொலை செய்கின்ற அளவுக்கு அடிக்க மாட்டாங்க. அவ்வளோ அடிக்கும்போது அவன் உண்மையை ஒத்துக்காமல் இருக்க மாட்டாங்க. அப்போ இதுக்கு பின்னால் இது கிடையாது, இது வேற ஒன்று தான் இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட. இந்த கொலை பற்றி பேசும்போது ஜெயராஜ் ஃபீனிக்ஸ் கொலை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது தானே நடந்தது. ஜெயராஜ் ஃபீனிக்ஸு அதுக்கு நடந்த போரே அந்த லாக்அப் டெத்தை தான் இதையும் பார்க்குறாங்க. அதை தான் இவங்க கம்பேர் பண்ணுறாங்க. இப்போ அதுவுமே நாம் என்ன பண்ணியிருக்கோம், சடங்கு கொலைன்னு ப்ரூவ் பண்ணியிருக்கோம். சாத்தான்குளத்தில் வந்து ஜெயராஜ் என்பது ராவணனையும் ஃபீனிக்ஸ் என்பது இந்திரனையும் குறித்து அது அவங்களுக்கு வந்து அந்த கழுவேற்றம் எல்லாம் செய்து அவங்கள வந்து கொலை பண்ணிடுறாங்க அப்படின்னு நம்ம ரொம்ப திடமாக அதை நிரூபிச்சிருக்கிறோம், நாம் நிறுவியிருக்கோம். இது இந்த சடங்கு கொலைகள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா சுவாதி ராம்குமார் படுகொலையும் நீங்கள் சொல்லலாம். சுவாதின்றது வந்து துர்கையாகவும் ராம்குமாரை வந்து Parasuraman கம் ராமன் அப்படி வச்சு தான் கழுத்தறுத்து கொண்டாங்க. ராமன் கழுத்தறுத்து கழுத்து கொண்டிருக்காங்க. இந்த சுவாதியை ரொம்ப கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. எப்படி துர்கையை எப்படி கொலை பண்ணாங்களோ அதே போல் இந்த பொண்ணை கொலை. இதை வந்து பிராமணர்கள் செய்த ரிப்பீட் சடங்கு தான் இது. இந்த ரிப்பீட் சடங்குன்னாவே பிராமணர்கள் செய்வது தான், வேறு யாரும் இது செய்யலை, ஆச்சுங்களா? இந்த பிராமணர்கள் யூதர்கள் இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இது இருந்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் ரிப்பீட்டு சடங்கு தான் செய்கிறாங்கன்னு. அப்போ யூதர்களுக்கு இந்த மாதிரி ரிப்பீட் சடங்கு சடங்கு செய்கிறது ரிப்பீட் சடங்கு செய்கிறதெல்லாம் அடுத்தவங்களை கொன்று அதில் அதில் இன்பம் காண்பது ஜோக்கர் எனப்படும் யூதர்களுக்கு இது வழமையான ஒரு பண்பு. இது நமக்கு வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போல தான் இந்தியாவில் இருக்கின்ற பிராமணர்கள் இது போன்று அவ்வப்போது நடத்தி தங்களுடைய அல்ப சந்தோஷத்தை அடைகிறார்கள். அப்படித்தான் இது நடந்திருக்கு. இதை இது சடங்கு கொலைன்னு நாம் சொன்னோம்னா அதற்கான என்ன கூறுகளை நம்ம வைக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். முதல்ல அஜித் குமார்ன்ற பேர் வந்து does the name Ajith refers to Parasuraman அப்படின்னு நான் கேட்கும்போது நோன்னு சொல்லுது. இது இந்த ஏஐயில் நோன்னு சொல்லுது. ஆனால் அதே சமயத்தில் இன்வின்சிபிள்னு சொல்லுது. அஜித்னா இன்வின்சிபிள்னு சொல்லுது. யார் இன்வின்சிபிள்? Parasuraman தான் இன்வின்சிபிள். அப்போ அந்த நம்ம கேட்குற இதே வந்து அந்த ஏஐ டூல் சொல்கிறது வந்து Parasuraman இல்லைன்னு சொல்லிவிட்டு இன்வின்சிபிள்ன்ற அஜித்னா இன்வின்சிபிள்னா இன்வின்சிபிள்னா Parasuraman தான். ஜெயின்னு சொல்லுவாங்க, ஜெயின் ஆச்சுங்களா, ஜெயின் மகாவீர் இதெல்லாம் வந்து இன்வின்சிபிள் தான் அதுக்கு அர்த்தம். அப்போ இது Parasuraman சடங்காகத்தான் தெரியுது. பரசுராமனை கொன்று சடங்கு பண்ணிருக்காங்க. நான் முன்ன சொல்லியிருக்கேன்ல, சுவாதி ராம்குமார் படுகொலையில் வந்து சுவாதி என்பது துர்க்கையாக பாவித்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம நல்லா நம்ம நிறுவியிருக்கோம், சந்தேகம் இல்லாமல் எல்லா விதத்திலும் நிறுவியிருக்கோம் நம்ம. அதே போல் இங்கே வந்து பரசுராமனாக பாவித்து தான் அஜித்குமாரை கொண்டிருக்காங்க. ஏன்னா அஜித்ன்ற பேர் பரசுராமனை குறிக்கின்ற பெயர் தான் ஒன்று. அடுத்தது அஜித்ன்ற பேர் கூட ஆ சித்தர்கள் அப்படின்னு தான் பேர். ஆ சித்து அஜித்து, அசித்து அஜித்து அப்படின்றது. அப்போ சித்தர்கள் அல்லாதவன் அல்லது சித்தர்களுக்கு எதிரானவன் இல்லையா அப்படின்ற ஒரு பேர் வரும். சித்தர்களுக்கு எதிராக சித்தர்களை இது கழுவேற்றி கொண்டவன் யார்? parasuraman தான். அப்போ அஜித்ன்ற நேம் நோ டவுட் அது பரசுராமனைத்தான் குறிக்கிறது ஆச்சுங்களா. அந்த பரசுராமனை கொன்று தான் இப்போ இது வந்து சடங்கு பண்ணியிருக்காங்க. அது காளியினுடைய வளாகத்தில் நடந்திருக்குது. ஸோ இதுவும் வந்து பொருந்துறதா தான் இருக்குது. parasuraman காளி, parasuraman துர்கை அப்படி தான் நம்ம பார்க்கணும். அந்த கோயில் சம்மந்தப்பட்டிருக்குது. அப்புறம் இது இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆறு ஒம்பதுன்னு அது வருது. இதுவும் அந்த எண்ணி எண்ணும் நம்ம பொருந்துகிற வகையில் தான் அது இருக்குது. அப்புறம் அப்புறம் பதினெட்டு இடங்களில் காயம் இல்லையா, பதினெட்டு இடங்களில் காயம்னு சொல்கிறாங்க. அதை ரொம்ப திருப்பி ஹைலைட் பண்ணி சொல்கிற மாதிரி தெரியுது. அப்போ அது வந்து ஒம்பது அது திருப்பி குறிக்குது. இந்த மாதிரி ராமன் parasuraman, parasuraman என்றால் பரசு வைத்திருந்த ராமன்னு பேர். பரசுன்னா கோடாரின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ ராமன் parasuraman அதோடு தான் இது வந்து சம்மந்தப்படுது. அப்போ இது வந்து இந்த அஜித்தை பரசுராமனாக பாக பரசுராமனாக பாவித்து கொண்டிருக்கிறாங்க. அவர் வந்து இந்த ஐந்து இடங்களில் காட்டுப்பகுதியில் வச்சு தான் அவங்க வந்து அடித்து கொண்டு இருக்கிறாங்க. அது வெளியில் போலீஸ் ஸ்டேஷனில் இல்லை அப்படின்றது. பத்து பவுன் நகைக்காக கொண்டிருக்காங்க. இன்னொன்று நாம் சொல்லியிருக்கோம், நகையுமே பரசுராமனோட சவுட கொள்ளணும்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா. பரசுராமனுக்கு வந்து நகை தங்கம் தானே. அக்ஷய திருதியை என்பது பரசுராமனை குறிக்கிறது தான் நான் சொல்லியிருக்கிறேன். அது வந்து மூன்றாம் திதியில் அது நடக்கும்ன்று சொல்லியிருக்கிறேன். அப்போ இங்கே நகை சம்மந்தப்பட்டிருக்கு, நகை சம்மந்தப்பட்டிருக்கிறது, காளி கோயில் சம்மந்தப்பட்டிருக்கிறது, அஜித் என்ற பேர் வந்து பரசுராமனை குறிக்கும்படி உள்ளது. இதெல்லாம் பார்த்தோன்னா இது ஒரு பரசுராம சடங்காக தான் இதை பண்ணியிருக்கிறாங்கன்றது இருக்குது. அப்போ சடங்கு கொலை தான், இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு அப்பாவியை பிடிச்சி பரசுராமனாக அவரை பாவித்து அவரை கொன்றிருக்கிறார்கள். ஆக இது வந்து சுவாதி ராம்குமார், அப்புறம் இந்த மணிகண்டன்ற தம்பி ஜெயராஜ் ஃபீனிக்ஸ், ஜெயராஜ் ஃபீனிக்ஸ் நடந்த போதே அந்த குறுகிய கால கால இடைவெளியில் இன்னும் ரெண்டு சடங்குலை நடந்தது. அதான் ஒருத்தர் மணிகண்டன் வந்து நம்ம ஐயப்பரை ஐயப்பனை இது பண்ணி வாங்குற மாதிரி மணிகண்டன் ஒரு பையன் ராமநாதபுரத்து பையனை கொண்டாங்க. அப்போ அதுவும் போலீஸ் அட்ராசிட்டி தான். இதெல்லாம் ஜெயராஜ் ஃபீனிக்ஸ் நடந்த அந்த குறுகிய இடைவெளியிலே ஒரு சில மாதங்களில் ஒன்று ஒன்றா நடந்தது அது ஆச்சுங்களா. அப்போ ஜெயராஜ் ஃபீனிக்ஸ் நம்ம சொன்ன ராவணன் இந்திரன் அப்படின்றத வச்சு தான் அது வந்து இந்த சாத்தான் குளம் அந்த பேரே வந்து பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குது அந்த ஊர் பேர் கேட்கும்போது. அங்கே தான் வச்சு அது சடங்கு கொலை தான் பண்ணாங்கன்னு நான் ரொம்ப தெளிவாக சந்தேகத்துக்கு நாம் நிரூபிச்சிருக்கிறோம். அப்புறம் கோசாலையில் வச்சு தான் அவங்க கொண்டு இருக்கிறாங்க. கோசாலை என்பது முருகனோடு சம்மந்தப்படும். மற்கலி கோசாலர் அப்படின்றது வந்து முருகனோட பேர். அதே போல் மற்கலி கோசாலர் இருவர்னா மகாவீர்ன்றது வந்து பரசுராமனை குறிக்கும்.
இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மற்கலி கோசாலர் ஆறு ஆண்டுகள் மகாவீரோடு இருந்தார் அப்படின்னு கூட அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ மகாவீர்ன்றது Parasuraman, மற்கலி கோசாலர் அப்படின்றது வந்து நமது மாட்டுக்கார வேலனாகிய முருகனை குறிக்கும். மாட்டுக்காரன் வேலன் முருகனுக்கு ஒரு இது இருக்கு இல்லைங்களா? அதாவது குமரகண்டத்தில் முருகன் மாட்டுக்கார வேலனாக இருந்தார். மாடு மேய்க்கும் அந்த குடியைச் சேர்ந்தவர். குமரிக்கண்டம் அழிந்த போது இலங்கையிலே வந்து குடியேறும்போது கதிர்காமத்தில் குடியேறி அங்கே விவசாயத்தை தொடங்கினார். அதனால தான் அந்த ஊருக்கு கதிர்காமம்ன்ற ஒரு பேர் வருது. அங்கே வந்து விவசாயியாக மாறுறார். ஸோ மாட்டுக்காரராக இருந்து விவசாயியாக மாறியது தான் இது. அப்போ இங்கே வந்து மாட்டுத் தொழிலை வச்சுட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதாவது அதாவது சம்மந்தப்படுது, மற்கலியும் பரசுராமனுக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி இங்கேயும் ஒரு சம்மந்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு பரசுராம பலிச்சடங்காகத்தான் இதை நான் பார்க்குறேன். அது எல்லா விதத்துலையும் இது புரு ஆகுது. தங்கத்தோடு தொடர்புடையது. நகை திருட்டு சம்பந்தமாக போலீஸால் கைது செய்யப்பட்டவர்களும் ஆறு பேர். இந்த பிரச்சனை வெடித்த பிறகு சஸ்பெண்ட், பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட போலீஸாரும் ஆறு பேர். எல்லாமே இந்த முருகன் Parasuraman சடங்கோடையே வருது பாருங்க. ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு இது யதார்த்தமாகவோ ஒரு போலீஸ் புரூட்டாலிட்டி அப்படிலாம் நீங்கள் இதை வந்து பார்க்க வேணாம். இது பிராமணியத்தால் நிகழ்த்தி வைக்கப்பட்ட ஒரு பலிச்சடங்கு. ஆ சிவகங்கை மாவட்டம் இருக்குது. திரிபுவனம் அப்படின்றது, திரிபுவனம்னா என்ன? புவனம்னா பூமி, திரிபுவனம் மூணு மூன்று லோகங்களை குறிக்கிறது தான் அது வச்சுங்களா. அப்படி சிவகங்கை மாவட்டம் அப்படின்னு இந்த பிராது கொடுத்த பெண்மணியின் பேர் சிவகாமி வச்சுங்களா. ஸோ இது எல்லாமே அந்த இதோடு சம்மந்தப்பட்டதாக தான் இருக்குது. Parasuraman, அதாவது யூதர்களின் சிவன் தானே Parasuraman. நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு பத்து பவன் நபருக்காக ஒருத்தன் தான் உயிர் போகிற அளவுக்கு அடிக்கிற அளவுக்கு உண்மையை ஒத்துக்காமல் இருக்க மாட்டான். அப்போ அது கொலை, அந்த தங்க நகைன்றது ஒரு ப்ரிடெக்ஸ்ட் தான். தங்கம் வரணும், அது திருடின மாதிரி இருக்கணும். அது ஒரு ப்ரிடெக்ஸ்டில் இதை இவங்க வந்து கொண்டிருக்காங்களே ஒழிய இது வந்து திட்டமிட்ட premeditated cold blooded murder, murder பலிச்சடங்கு, ritual murder அப்படின்னு தான் இதை நாம் சொல்கிறோம். இதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அப்போ இது பலிச்சடங்குன்னா யாருக்கு பின்னால் இருக்காங்கன்னா பிராமணியம் தான் பின்னால் இருக்குது. இதில் ஒன்றும் சந்தேகத்துக்கு இடம். மிக்க நன்றி.
மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்க விரும்புவோர் திரையில் காணக்கூடிய இந்த ஜிபே நம்பர் மற்றும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம். நன்றி, வணக்கம்.